ஒரு பெரிய தேவ மனிதர் கேரளாவில் இருந்தார். அவர் இது ரட்சிக்கப்பட்டது நிமித்த வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் அநேகர் உண்டு, ஒருவர் கூட பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய பிள்ளை மரித்து போய்விட்டது. அந்த பிள்ளை அடக்கம் பண்ணுவதற்கு கூட ஒருவரும் இல்லை. அவரே குண்டு தோன்றார். குண்டு தோண்டி அந்த குழந்தையை எடுத்து அவரே அடக்கம் பண்ணுகிறார். அடக்கம் பண்ணும் போது இந்த கேள்வி எல்லாம் அவர் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆண்டவரே, இந்த மார்க்கத்துக்குள்ள வந்ததுனால தான் ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இந்த பாடுகள், எனக்கு இந்த கஷ்டம்னு கேட்டிருக்கணும். ஆனா அவர் அப்படி எதுவுமே கேட்காம அப்பொழுது ஒரு பாடலை அவர் பாடினார். அந்த பாட்டு தான், துக்கத்திൻ്റെ பான பாத்திரம் கர்த்தாவென்றே கையில் தந்தால் சந்தோஷத்தோடதும் வாங்கி அல்லேலூயா. இந்த மார்க்கத்தில் வந்தவர்களுக்கு இழப்பு கிடையாது. இழப்பு கூட லாபமாய்தான் மாறும். அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், மரணமே உன், பாதாளமே உன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் தருகிற தேவனுக்கு ஹல்லேலூயா. ஆமே. என்னங்க வியாதியில இருக்கிறீங்க, இந்த மார்க்கத்துக்குள்ள வந்ததுனால வியாதிய வராதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி சொல்லலையே, வியாதி வரும். ஒருவேளை உங்களுக்கு விடுதலை கிடைச்ச விடுதலை கிடைச்சா அடுத்த வாரம் சர்வீஸ்ல பார்ப்போம். விடுதலை கிடைக்கலன்னா அங்க போய் ஆராதிப்போம். இதுதான் இந்த மார்க்கத்தினுடைய விசேஷம். ஜீவனுள்ள தேசத்தில் கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று நான் விசுவாசியாமல் இருந்திருந்தால் கெட்டு போயிருப்பேன். ஹல்லேலூயா.